Agneeshwaran, இதுல ரெண்டு புள்ளிய மூத்த பத்திரிகையாளர் சுகுணா திவாகர் கட்டுறார். ஒன்னு, திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்ற ஒரு களத்தை மாத்திட்டு திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்ற ஒரு களத்தை பாஜக கட்ட முயற்சி பண்ணுது. அதுக்காக அவங்க வந்து நான் பிராமின் பாலிடிக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு. இன்னொன்னு, சீமானை ஒரு கேடயமாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்குன்றாங்க இல்லையா? இதுல அதிமுகவுடைய ரோல் என்னவா இருக்குது? அதிமுகவையும் சேர்த்து முதலமைச்சர் பேசுறார், நேரடியாக திமுகவை எதிர்க்க துணிவில்லாத அதிமுக பாஜக அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் இல்லையா? இப்போ அதிமுக மீது முதலமைச்சருடைய விமர்சனம் சரியா?
இல்லை, அது தொடர்ந்து இந்த மூன்றடுக்கு வெற்றியில் வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்ததுனால அது வளர்ச்சியின் உச்சாணி கொம்புக்கு போவதற்கு பதிலாக அதிகாரத்தின் உச்சாணி கொம்புல நின்று பார்க்குற பார்வையாக தான் நான் பார்க்குறேன். அதாவது ஒரு தேர்தல் வந்து ஏற்கனவே ஒரு தேர்தல் திருமகன் ஈவேரா வெற்றி பெற்றார், சட்டமன்ற பொது தேர்தல். அதற்கு பிறகு 2 இடைத்தேர்தல். இப்போ இந்த 2 இடைத்தேர்தலிலையும் வந்ததுனால இந்த நாட்டில் ஒரு பெரிய ஆட்சி மாற்றமோ அல்லது வந்து ஏற்கனவே இவங்க செஞ்சதெல்லாம் வந்து நம்ம சொன்னதெல்லாம் 520 வாக்குறுதிகளில் செய்ய போகிறதோ ஒன்றும் கிடையாது. இன்னும் ஒரு வருஷத்தில் சட்டமன்ற பொது தேர்தல் வரப்போகுது. ஆகவே அதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்பதுதான் ஒரு பார்வை. துணிவு என்பது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நிர்வாகத்தின் மூலம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு உரிமைகளையும் நான் நிரூபித்து காட்டினேன் என்பது சொல்லுவதுதான் ஒரு நிர்வாக துணிவாக நான் பார்க்கிறேன். இப்போ நீங்க தமிழ்நாட்டில்
இல்ல, அதுல தான் சுகுணா என்ன சொல்றாரு, லாஜிக் புள்ளி வைக்கிறாரு. இத்தனை நாளா திமுக அரசாங்கத்துக்கு எதிராக நீங்க வைத்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அரசு மீது ஒரு அதிருப்தி வந்திருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, அல்லது அவங்க கொடுத்த திட்டங்களை சரியா செயல்படுத்தல, ஒரு நாடகத்தனமான அரசாங்கம் நடக்குது, இவ்வளவு விமர்சனத்தை மக்கள் மத்தியில அதிமுக பரப்பிக்கிட்டு வரும்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது இல்லையா, ஈரோடு பை எலெக்ஷன். அதுல நீங்க இதெல்லாம் சொல்லி திமுக மேல அதிருப்தியை உருவாக்கலாம் இல்லையா? அந்த இடத்துல அதிமுக நேரடியாக வராம சீமானை கையில் வைத்து ஒரு உதிரி அரசியலை கையாளுது அப்படின்ற முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் சரியா தானே படுவாங்க?
அதை நான் இப்படி சொல்றேனே, தமிழ்நாட்டுடைய மாண்பு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு உதிரி கட்சிகளை கையில வச்சு அப்படிங்கிறாரு. ஆனா திமுக கூட 13 உதிரி கட்சிகள் இருக்கிறது, அதை கையில வச்சுக்கத்தானே நீங்க கூட்டணி பலமா இருக்குன்றீங்க. நீங்க அத்தனை 13 உதிரி கட்சிகளை வச்சு என்ன நீட்டு விளக்க கொண்டு வந்துட்டீங்களா? அல்லது வேங்கை வயல சிபிசிஐடி கேட்டுச்சே, விசிகவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் கேட்டாரே, கேட்டதை கொடுத்தீங்க. ஆனால் மீண்டும் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லைன்றாங்க. இப்ப சிபிஐ எங்களுக்கு விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. உங்க உதிரி கட்சி தானே விட்டு கொடுத்துட்டீங்களா?
இல்ல, அதுதான் பிரச்சனை. இப்போ அதிமுக இந்த குரலை எழுப்புதுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து நேரடியாக மக்கள் மத்தியில சொல்லி ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அடிப்படையில் ஈரோடு பை எலெக்ஷன்ல ஜெயிக்கலாமே, அதை ஏன் செய்யல அதிமுக? அந்த ஸ்டாண்ட் எடுக்காம தவறி விட்டுருக்கு அப்படின்றாரு. அப்போதானே அந்த இடத்துல ஒரு கேள்வி வரும்.
அப்படியெல்லாம் கிடையாது. தவற விட்டுருக்குன்னா அப்ப திமுக இது வரைக்கும் இடைத்தேர்தல் எதுவுமே 2012 புதுக்கோட்டையில ஏன் நிக்காம போனீங்க? 2013 கூட்டுறவு சங்க தேர்தலில் முதுபெரும் தலைவர் கலைஞர் கருணாநிதி ஏன் வந்து தொடர்ந்து 2 முறை புதுக்கோட்டையிலையும் 2013 ஏன் நிக்கல?
அப்ப ஏன் கேட்டாங்களா? ஐயா நீங்கள் முதுபெரும், அப்ப என்ன சொன்னாங்க தெரியுங்களா? திமுகவின் தலைவர் என்ன சொன்னாரு? எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னாரு. அப்ப அது ஒரு காரணமா? அப்ப இப்போ அதே மாதிரி இங்க கேட்கக்கூடாது.
இல்ல, அதுல ஒரு நீங்க சொல்றது எல்லாமே ஆட்சி அமைந்ததுக்கு அல்லது ஆட்சியினுடைய அதிமுக ஆட்சியினுடைய வலுவாக இருக்கக்கூடிய சமயத்தில் நடக்கக்கூடிய ஒரு பை எலெக்ஷன். புதுக்கோட்டையில் சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் நீங்க வந்து நிக்கீங்களான்னு சொல்லிட்டு தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்தும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவும் நேரடியாக சட்டமன்றத்தில் சவால் விட்டுக்கிறாங்க. நான் கேட்கறது அதிகாரம் உச்சபட்சத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தை நான் சொல்லல. நான் சொல்றது 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு by election, RK Nagar election மாதிரியான ஒரு சூழல் வரும்பொழுது திமுக நேரடியாக களத்துக்கு வருது, கூட்டணி கட்சியா இருந்தாலும் நிற்க வைக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்டாண்டை ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அதிமுக? அப்போதான் உதிரி கட்சியை வைத்து திமுகவுக்கு எதிராக ஒரு பாலிடிக்ஸை கட்டமைக்கிறார் இல்லையா?
அதாவது உதிரி கட்சி அப்படிங்கிறது வந்து அவங்களாக நினச்சிக்கிட்டு போடக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட். அது வந்து சீமான் அவர்கள் வந்து அதிமுக உதிரி கட்சியும் கிடையாது, உதிராத கட்சியும் கிடையாது. அதனால் இதை இவங்கெல்லாம் அவங்க போடுகிற நாடகத்தில் இது ஒரு நாடகம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள், அவர் வந்து இப்போ ஆரம்பத்தில் 1% வாக்கு எடுத்தார், அப்புறம் 6.7% எடுத்தார், இப்போ 8.2 எடுத்தார். அதாவது 67க்கு பிறகு பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து அரசியல் பார்த்தீங்கன்னா தனி மனிதராக நின்று யாருடனும் கூட்டணி இல்லாமல் 8.2% வாக்குகளை எடுத்தது நாம் தமிழர் சீமான் அவர்கள். ஆனால் இனிமேலுக்கு அது சரியத்தான் செய்யும். காரணம், எந்த தலைவரை நீங்கள் தந்தை பெரியாரை வைத்துத்தான் படத்தை வச்சு நீங்க திறந்தீங்களோ அதே மாதிரி இப்போ திரு பிரபாகரன், மேதகு பிரபாகரனை வச்சு நீங்க என்னென்ன அரசியல் பண்ணீங்க, எல்லாம் உங்களுடைய வெட்ட வெளிச்சம் வீதிக்கு வந்து விட்டது. இனிமேல் மக்கள் இன்னொன்று சார், ஒரு தலைவர் வந்து எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாமல் சவால் விடுகிற போது, லட்சியத்துக்காக போராடி கொண்டிருந்த போது, இது லட்சியத்திற்காக போராடாத ஒரு தலைவன் என்று சொல்லி தந்தை பெரியார் வந்து ஏதாவது ஒரு கவுன்சில் சீட்டு கேட்டாரா? 96 வயதிலும் தன் சிறுநீரை சட்டியை ஏந்தி இந்தியாவினுடைய முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டது. அவர் என்ன நாம் தமிழர் கட்சி நடத்திட்டு இருந்தாரா அல்லது திமுகவுக்கு தலைவராக இருந்தாரா?
இல்ல, அது மேலதான் இப்போ இவ்வளோ அக்ரெசிவாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தலைமை ஒரு ஏன் அதிமுக அதை கேட்கவே இல்லை?
மக்கள் தண்டிப்பார்கள், மக்கள் தண்டிப்பார்கள். அதிமுக கேட்க வேண்டும். ஆனால் அதிமுக கேட்கவில்லை என்பதற்காக அவர் திரும்ப திரும்ப பேசுவது, ஒரு பெண்களை இழிவுபடுத்துவது, எந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்? இன்றைக்கு யாராவது பதில் சொன்னா அவங்கள கேட்க சொன்னீங்களா?
இல்ல, ஒரே ஒரு கேள்விதான். இப்போ சீமானுடைய பெரியார் குறித்த சர்ச்சை கருத்துக்களுக்கு ஹெச் ராஜாவோ அண்ணாமலையோ வரவேற்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வகையில் அவங்களுடைய பாலிடிக்ஸோட ஒத்து வருது அப்படின்னு. அதிமுக மௌனம் காக்கிறதே ஒரு வகையில் ஆதரவு தானே, அது மௌனமே சம்மதம் தானே.
இல்ல, அப்படிலாம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படிலாம் மௌனம் காக்கவில்லை.
அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறப்ப தானே இல்ல அந்த ஸ்டாண்டு தானே பாஜக அதிமுகவினுடைய கள்ள மௌனம்.
நோ நோ, அது நீங்களா கட்டவிழ்த்து விடுறது. அதிமுக ஒருபோதும் மௌனம் காக்காது, காக்கக்கூடிய தலைவரும் கிடையாது அங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே. ஆனால் நீங்க பண்ணக்கூடிய இந்த அரசியல்ல நான் கேட்கிறேன் சார், இப்போ இப்படி பாருங்களேன், என்னதான் நடந்தாலும் திமுக கூட்டணியில் யாரும் வாய் பேசுவதே கிடையாது.
ஆனால் திமுகவை மட்டும் எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தனித்தனியாக நான் தான் நான் தான் நான் தான் என்று போனால் இது திமுகவுக்குத்தான் வலு சேர்க்கும். அதனால நீங்க எல்லோரும் ஒரு அணியில நின்று எதிர்த்தால் அது முடியும். இன்னொரு விஷயம், இவ்வளவு நாளை வரைக்கும் தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் இப்பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விட்டுட்டு இன்னைக்கு பாஜகவுக்காக இருக்கிறார். அவர்கள் நான் கேட்கிறேன், என்றைக்காவது யாராவது இந்த மாதிரி திரு ஹெச் ராஜா அவர்களோ திரு அண்ணாமலை அவர்களோ திரு சீமான் அவர்களுடைய பேச்சுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்போ அவங்க எழுதி கொடுத்ததை இவர் சொல்லிட்டு இவர் மூலம் எப்பொழுதும் பாஜக நேரடியாக மக்கள்கிட்ட தன் கருத்தை சொல்லாது. அதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார்.
நீங்க சொல்றது என்ன புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பாஜக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி சீமான்ட்ட கொடுக்குறாங்க, அந்த ஸ்கிரிப்ட் படி சீமான் நடக்கிறாருன்னு ஒரு அசம்ஷன் வச்சுக்கிட்டாலும் கூட இதுல அதிமுகவோட ரோல் என்ன? ஏன் அதிமுகவையும் சேர்த்து அந்த ஒரு அணியில திரட்டக்கூடிய ஒரு முயற்சியில திமுக இறங்குது? ஏன் முதலமைச்சர் அந்த ஸ்டாண்டை எடுக்கணும்?
எல்லோரும் மீது புழுதிவாரி தூத்துவதில் எந்த தவறும் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள், எல்லோரும் சொன்னா நம்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இனிமேலுக்கு திமுக வந்து சொன்னதை செய்யவில்லை.
இல்ல அந்த இடத்துல தான் ஒரு கேள்வி. பாஜகவை நீங்க வந்து வன்மையா எதிர்க்க கூட தேவையில்லை, மென்மையா கூட எதிர்க்கலாம் இல்லையா அப்படின்னு RS Bharathi கேட்கறதும், முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றது, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்கு இல்லையா, இவங்க தொடர்ச்சியாகவே மென்மையான போக்கை பாஜக மீது கடைபிடிக்கக்கூடிய போக்கு தான் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்த வச்சிருக்குதா?
அரசியல்ல மென்மை வன்மை அதெல்லாம் கிடையாது. நீங்க தன்மையான அரசியல் நடத்துறீங்களா? நீட்டு விலக்கு மசோதாவுக்கு தமிழ்நாட்டின் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரும் ஒட்டுமொத்த அதிமுக உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவிச்சாங்களே. நீட்டு விலக்கு உங்களால் கொண்டு வர முடிஞ்சா? கொண்டு வர முடியல. 487ல சொத்து வரியை உயர்த்த மாட்டோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க. ஆனால் 150% துணிவோடு உயர்த்தினீர்கள். இதுவரைக்கும் மக்கள் ஏதாவது கேட்க முடியுதா? முடியல.
புரியுது எனக்கு. இப்போ சொத்து வரி உயர்வோ அல்லது நீட்டு விவகாரமோ நேரடியாகவே மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதிமுக நேரடியாக இல்ல, சில வரிகளுடைய விளைவுகளுடைய தாக்கம் வரும்.
சொத்து வரி உயர்வு எப்படி நேரடியாக மத்திய அரசு இது வரும்?
நான் கேட்கறது நீட்டே எடுத்துக்கோங்க, இல்ல இல்ல நான் நீட்டே எடுத்துக்கோங்களேன்.
சரி, 40 MP வச்சிருக்கீங்களா? அப்படி பார்த்தா கூட
நீட்டை நீங்க நேரடியாக மத்திய அரசு எதிர்க்கிறதுக்கு அதிமுக ஏன் தடையா இருக்கும்?
நீங்க தானே நாங்க வந்தா ஒரு கையெழுத்துல இது பண்ணுவோம், நீங்க தானே சட்டமன்றத்திலே சொன்னீங்க.
இல்ல அதே பொறுப்பு இருக்குல்ல, சட்ட ரீதியிலான போராட்டம் அதிமுகவும் கையில எடுத்திருக்குது இல்லையா?
அப்ப அது தெரியாம தான் திமுக சொல்லிருச்சா?
இல்ல அதுக்கான அதுக்கான வேலைகளை அவங்க செஞ்சிருக்கிறாங்க, கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க, குடியரசுத் தலைவர் மாளிகை வரை அது போயிருக்குது.
பொய்யான வாக்குறுதியா? இவங்க வந்து சார் நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார்,
கேட்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான், உதயமின் திட்டத்திலிருந்து இந்த நீட்டு விவகாரம் வரை எல்லாமே அதிமுக காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. அதிமுக காலகட்டத்தில் பாஜகவும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அதனுடைய விளைவுகளுடைய அடிப்படையில் இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணியிலே இல்லை, ஆனாலும் எதிர்த்து கேட்கலாம் இல்லையா? ஐயா அக்ரஸிவ் டோனை மத்திய அரசு மேல எடுக்காம மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுக மேல எடுக்குது அதிமுக.
திமுக முழுக்க முழுக்க அரசியல் டோன் தான் எடுத்துக்கிட்டே இருக்கு. அக்ரெசிவ் டோன் எடுத்திருந்தால் தமிழ்நாட்டில் இவ்வளவு வளர்ச்சியே இருந்து பின்தங்கி போயிருந்திருக்காது. 7.5 சித்தாந்தம் பேசாத அதிமுக 7.5 நடைமுறைப்படுத்திச்சு. நீங்க சித்தாந்தம் பேசக்கூடிய திமுக, உதிரி கட்சிகள் இல்லாத திமுக அதை நடைமுறைப்படுத்த முடியல.
இதே மாதிரி தான் எல்லாமே, எல்லா சொத்து வரியும் மின்சார எல்லாத்தையும் உயர்த்திட்டீங்க. இப்ப கேட்டா இது மதவாதம், இது வந்து தீவிரவாதம், இது வந்து சீமான் இப்படி பேசுகிறார். ஆமா, திரு சீமான் அவர்கள் பேசுவது அவர் புது பாதையா இருக்குது, அது மக்களை ஏத்துக்கல. அப்படி பேசக்கூடியவர் அல்ல. எதற்காக இப்படி பேசுகிறார்? இங்க பாஜக வெற்றி பெற முடியவில்லை, அதற்காக கேடயமாக நாம் தமிழர் சீமானை பயன்படுத்துகிறார்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை வச்சுக்கிட்டு இப்ப வந்து உதிரி கட்சிகளா நிக்கிறாங்க. உதிரி கட்சிகள் நின்றா என்ன? உங்க கூட தான் உதிரி கட்சி இருக்குது. உதிரி பூக்களுக்கு தான் மரியாதை, தனி பூவை விட. ஆனாலும் நீங்கள் செய்வது நிர்வாக ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா? நீங்க எல்லா பால் விலையை எத்தனை முறை உயர்த்திருக்கீங்க? 471 நாள் கழிச்சு சிறைச்சாலை இருந்தவருக்கு மீண்டும் துணிச்சலாக ஒரு அமைச்சரை கொண்டு வந்திருக்கீங்களே, அந்த வழக்கு முடிஞ்சாகி விட்டதா? அப்போ சித்தாந்தத்தை பேசக்கூடிய திமுக மக்கள் வளர்ச்சியில, மக்களுடைய பிரச்சனைகளை, அடிப்படை கட்டமைப்பு எவ்வளவு தூரத்துக்கு விலைவாசி உயர்வு,
இல்லை, ஒரே ஒரே ஒரு கேள்விதான் அக்னி. அதுல பெரியாரும் ஒரு வகையில் அதிமுகவுக்கும் தலைவராக தான் பார்க்கப்படுகிறார், விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டுக்கே தலைவர் அவர் தான் சார்.
நெடுஞ்செழியன் ஏன் பெரியார் குறித்தான சர்ச்சைக்கு அக்ரெசிவான எதிர்ப்பை அதிமுக செய்யவே இல்லை? செஞ்சிருக்கணும்ல.
சார், நீங்க அப்படி பேசுகிறவர்களை தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள், புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா அவர் என்னைக்கும் தந்தை பெரியார் இன்னைக்கு வந்து ரயில்ல தான் பயணம் செய்தார். இதை வந்து திரு குமார் சார் மிகவும் அதை வன்மையை கண்டிப்பாரு. ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட கார்ல 2 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய்க்கு மேலையெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் தலைவர்கள் பயணிக்கிறார்களே, அப்படியெல்லாம் தன் சிறுநீரக சட்டியை ஏந்தி இந்தியாவின் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாரு. அப்போ தன் சொத்தை தான் கட்சிக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக கொடுத்தாரு. அவருடைய ட்ரஸ்ட் இன்னைக்கு இருக்குது, பல்லாயிரம் கோடி. ஆனால் அவர் எந்த பதவியில இருந்து ஒரு கவுன்சிலராக கூட இல்லாம இருக்கார் பாருங்க. அந்த தலைவரை விமர்சித்தால் நீங்கள் அரசியல் புரிதல் இல்லை, அல்லது நீங்கள் யாருக்காகவோ துதி பாடுகிறீர்கள் என்பதை வரக்கூடிய சட்டமன்றத்தில் சொல்லி காட்டுவாங்க மக்கள்.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.